Hello viewers, எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போது காமிச்சிட்டு இருக்கக்கூடிய பிரிட்ஜு ஒர்க்கு வந்து இங்கே வேலை நடந்துகிட்டு இருக்கு. Railway bridge NH 844 road வந்து இங்கே அச்செட்டிப்பள்ளியிலேருந்து அப்படியே வருது நேராக இங்கே லாங்லேருந்து இங்கே வர இடத்துல இந்த மாதிரி ஆர்ச்சு, ரெண்டு ஆர்ச்சு வந்து பண்ணியிருக்காங்க. ஆர்ச்சு பிரிட்ஜு வந்து இது எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா அச்செட்டிப்பள்ளி டு ஜொனபண்டா வழியாக வந்து இப்படியே வந்து இங்கே வந்து இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கு போகிறது தெரியும். அந்த ரயில்வே ட்ராக்குக்கு மேலே இது வந்து எடுத்து வச்சிருவாங்க. லெஃப்ட் சைடில் ஒன்று, ரைட் சைடில் ஒன்று, அந்த ரோலர் மாதிரி போட்டு இப்படியே உருட்டிட்டு வந்து இதை வந்து கொண்டு வந்து வைக்க போகிறாங்க. இது வந்து புது லேண்ட்மார்க் மாதிரி ஓசூருக்கு அமையும். இந்த மாதிரி ஒரு ஆர்ச் பிரிட்ஜு வந்து ஓசூர் பக்கத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரப்போகுது. வந்துருச்சு அப்படின்னா இந்த NH 844 அச்செட்டிப்பள்ளியிலேருந்து வரவங்களுக்கு இது வந்து அந்த NH 844 வந்து ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த ரோடை வந்து கடக்கிறதுக்காக. இதே அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள், சுற்றி எப்படி இருக்குன்னு. அங்கே காமிக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஜொனபண்டா ஏரியா. இப்படியே போச்சுன்னா தருமபுரி ரோடு. இந்த லெஃப்ட் சைடில் போகிற ரோடு பார்த்திங்கன்னா ஓசூர் ரயில்வே ஸ்டேஷன் போயிடும் இந்த ரயில்வே ட்ராக்கு. அந்த ரைட் சைடு அந்த சைடு வந்து தருமபுரி ட்ராக்கு. இந்த சைடு வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு குவாரி இருக்குது. அந்த குவாரியிலேருந்து நிறைய எம் சாண்டு இந்த மாதிரிலாம் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி வேலை தாங்க இப்போதைக்கு வந்து இது வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாருக்கும் இது வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டு தான் அது. ஓசூர் மக்களுக்கும் பெங்களூரில் இருக்கிறவங்களுக்கும் இந்த சைடு வந்து சவுத் சைடு போகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். Okay viewers, thank you, bye.